சைலு, சைலு.
சொல்லுங்க ஆண்டி.
என்னடி சோகமா இருக்க?
இவ மயிலு எங்க போனான்னு தெரியலங்க ஆண்டி. போன் பண்ண 4 நாளா போன் சுவிட்ச் ஆஃப்னு வருது.
ஐயோ,
எங்க போனான்னு தெரியலங்க ஆண்டி.
எங்காச்சும் ஊருக்கு போயிருப்பாடி.
வீட்டுக்கு போய் பார்த்தா வீடு பூட்டி கிடக்குது. எங்க போனாலும் ஒரு வார்த்தை சொல்லிட்டு போக மாட்டாங்களா கேக்குறேன்.
ஊருக்கு போயிருப்பா ஏதாச்சும். அது ஏதாவது போயிருப்பா, வேலையே இருக்கும் பாவம். என்ன பண்றது?
வரட்டும், அவ வரட்டும் பேசிக்கிறேன். அவளை சும்மா விட மாட்டேன் நான்.
அவ எங்க வந்துட்டு கேள்விப்பட்டனே அவ.
நான் சொன்னேன் உங்களுக்கு.
Be happy. Cool down, cool down, cool down.
வந்தவ வீட்டுக்கு வர மாட்டாங்களா ஆண்டி? நான் 4 நாளா எங்கன்னு காணோம் தேடிட்டு இருக்கிறேன்.
அவ வரவே ஏதாச்சும் ஆயிடுச்சான்னு தெரியல. வர
என்னங்க ஆண்டி?
ஷைலு.
என்னங்க ஆண்டி அவங்க வாய்ஸ் கேக்குது?
ஏய் ஷைலு.
வந்துட்டா வருடி.
வந்துட்டாளா?
ஏய், என்னடி பண்ண?
அடே பேயில போமா. இலே இல்ல, நீ ஒரு ஆர்டிஸ்ட்னு நீ காமிச்சிட்ட எனக்கு. காமிச்சிட்டா அது இப்படியால வரையணும்.
எங்கடி போன? 4 நாளா எனக்கு தெரியலையாடி. சரி வா, இங்க வந்து உட்காரு வா. ஏன் நின்னுட்டே இருக்கிற?
கேக்குற?
ஏன் அப்படி என்ன கூத்து நடந்துச்சு?
நீ ஏன் கேக்குற?
நான் இப்பதான் சொன்னேன் நானு, பக்கத்து வீட்டுக்காரங்க சொன்னாங்க மயில் வந்துட்டான்னு சொல்லின்னு இப்பதான் சொல்லிட்டு இருந்தேன்.
ஏங்க ஆண்டி சொல்றீங்க? என்ன பார்த்தாலே தெரியல வாடி போய் வந்திருக்கிறது.
என்னடி ஆச்சு?
ஏன்டி என்னடி ஆச்சு உனக்கு?
ஏன் கேக்குற ஷைலு, எங்க மாமனார் வீட்டுல கெடா கறி விருந்துன்ட்டு கூட்டிட்டு போனாங்க.
ஐயோ,
அங்க போய்
கடாக்கறி விருந்து தானே போனேன், வேற என்னமோ இது.
நல்லா வயிறு சாப்பிட்டு வந்தியா முட்டை முட்டை?
அட ஏங்க ஆண்டி, ஒரு ரெண்டு துண்டு கறி ஆசையா தின்னுப்புட்டேன்.
ஆ.
வாய்க்கால்ல தண்ணி ஓடுற மாதிரி முன்னாடியும் போகுது பின்னாடியும் போகுது.
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன். ஏய்,
அட சைலன்சர் வச்ச வண்டி ஒண்ணுதான் ஆண்டி வரல.
ஐயோ,
இல்லைன்னா அதுக்கும் போன் பண்ணி விட்டுருப்பாங்க. நல்ல வேளை எங்க வீட்டுக்காரர்
3 நாளா காணும்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணா உன் சிநேகிதி.
நான் சொல்றேன், எங்க வீட்டுக்காரரு வண்டி வச்சு கூட்டிட்டு போய் 3 நாளா பெட்ல இருந்துட்டு இன்னைக்குதான் ஆண்டி வரேன்.
ஆ. ஐயோ பாத்தே, நான் சொன்னேன் தானே.
ஏதோ ஆயிடுச்சுன்னு ஆண்டி சொன்னாங்க.
பாவம்.
அவளுக்கு
அதுக்குள்ள இவ நான் பார்க்க வரலையாம ஊர் சுத்த போயிட்டாங்க.
ம்.
எனக்கு எப்படி தெரியும்? வீட்டையும் பூட்டிட்டு போயிட்டேன். போன் எடுக்கவே இல்ல, சுவிட்ச் ஆஃப்னு வருது. அப்புறம் நான் என்னமோ எதை
அவ உடம்பு சரியா போன ஆன் பண்ணி போன் பேசிட்டே இருப்பா.
எனக்கு என்னங்க ஆண்டி தெரியும்? நீங்க சொல்ல தெரியுது.
ரொம்ப எப்ப பார்த்தாலும்.
ஆடுனது கிடையாது. நீ என்னமோ ரெண்டு அடி அடிச்சுட்டு பெருசா பீத்துற.
அவளும் உடம்பு சரியா டேஞ்சரா எனக்கு இப்பதான் பெட் ரெஸ்ட் எடுத்து இப்பதான் வந்திருக்காளாமா.
தண்ணி குடிக்கிறியாடி? ஏதாவது ஜூஸ் போட்டு தரட்டா?
அது வாய்க்கா மாதிரி ஓடிச்சுன்னா என்ன பண்றது? இப்பதான் அரெஸ்ட் பண்ணி வச்சுக்கிறேன். தண்ணி எல்லாம் கொஞ்சம் கம்மியா குடிக்க சொல்லிக்கிறாங்க.
சினம் கொண்ட சிங்கத்தை சிறையில் அடைச்சீங்கன்னா அது செல்லையே சிதைச்சிரும், பரவாயில்லையா?
மயிலு.
என்னங்க ஆண்டி?
நான் நீ தான் போன மாமனார் வீட்டுக்கு. வாய்க்கு வக்கனே திங்கிறான்னு தின்னுப்புட்ட. வாயை கட்டி அடங்கி ஒழுங்கா இருந்தா இந்த பிரச்சனை ஆயிருக்குமா சொல்லு?
சொல்லுங்க ஆண்டி. எனக்கு எப்பயுமே புரியாது.
ஆண்டி, நான் ஏதோ குழம்புதான் ஆண்டி கொஞ்சம் தின்னுப்புட்டேன்.
ஆமா ஆமா, உன்னை பத்தி தெரியாதா?
ஒரு
நான் பார்க்காம இருக்கேன் நான் உன்னை பத்தி.
இந்த உடம்பு வச்சு நான் ஒரு ஆட்டுக்கறியும் தின்னுப்புட்டு வந்துட்டேன்னு நினைக்கிறீங்க?
யாருக்கு தெரியும்? நாங்க பார்த்தோம்.
லாங்கில பார்த்தா தாண்டா காமெடியா இருப்பேன், கிட்டத்துல பார்த்தா டெரரா இருப்பேன்டா, டெரரா.
ஏங்க ஆண்டி, கம்மங்கூழ் கடையில சட்னி வலிச்சு வலிச்சு நக்கிட்டு இருந்தா அன்னைக்கு. அப்பயே நான் சொன்னேன், ஏண்டி உனக்கு உடனே இப்ப சும்மா கூழ் குடிச்சாவே பின்னாடி போகும் அப்படின்னு சொன்னதுக்கு, அது பரவாயில்ல அப்படின்னா. இப்ப பாருங்க, போய் கெடா விருந்துல போய் சாப்பிட்டு இருக்கா. இல்லவே இல்லை சாதிப்பா.
ஆண்டி, கம்மங்கூழுக்கு சட்னி நான் தொட்டு நக்கும் போதே அவ புடுங்கும் புடுங்குன்னா, நான் அப்பயே நினைச்சுக்கிட்டே தான் தின்ன. ஏதாவது ஒண்ணு நம்ம நினைப்பா, எங்கேயாவது புடுங்கிட்டு திரிவான்னு தான் நினைச்சிருப்பான்னு நினைச்சேன். அதே மாதிரி புடுங்கிருச்சு ஆண்டி.
அப்படி போ, படி போ. நான் இருந்து இப்படி நினைக்கிறேன்.
அது புடுங்கிருச்சா?
மொத்தமா புடுங்கிருச்சா?
புடுங்கிருச்சு.
ஆ.
புடுங்கி பிதுங்கி பீஸ் போய் வந்தது.
ஏன் என்ன சொல்லாம போனல, அதான் மொத்தமா புடுங்கி இருக்குதாட்டு இருக்குது.
ஆமாண்டி ஷைலு. இனிமே வெண்பா ஆண்டி, இனிமே நான் என்ன பண்ணலாம்னு இருக்கேன் தெரியுமா? இனிமே எங்க போனாலும் ஷைலுவே கூட கூட்டிட்டு போயிடணும்.
ஆமா, அப்புறம் ரெண்டு பேர் தின்னுட்டு, அது அப்புறம் ரெண்டு பேர் தின்னுட்டு மாத்தி மாத்தி டார், பூர், டார்.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
ஏங்க ஆண்டி இப்படி அசிங்கப்படுத்துறீங்களே, பாரு எப்படி பேசுறாங்க.
ரொம்ப நல்லவளுங்க பாவம். நாட்டுக்கு ரொம்ப நல்லவளுங்க.
அதுக்குன்னு இந்த அளவுக்கெல்லாம் கப்படிக்க வைக்க கூடாது ஆண்டி.
உங்க மூஞ்சில பார்த்தா தெரியும் உலகத்துக்கு.
வெண்பா ஆண்டி.
நீங்க சோறு எங்க போட்டாலும் ஓடிடுவீங்க.
பாரு.
ஏண்டி ஒரு மணி நேரத்துக்கு ஒருக்கா அண்டா அண்டாவா திங்கிறீங்க ரெண்டு பேரும்? நான் பார்க்காம இருக்கிறேன்.
அண்டா அண்டாவா திங்கிறோமா?
அண்டா அண்டாவா?
என்னடி மயில் இப்படி கேக்குறாங்க, பேசிட்டே பேசாம இருக்கிற.
உங்களை பார்த்தாலும் கூட சொல்லலாம்.